அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் வெற்றி பரிமாணங்களை உங்களோடு தொடர்ந்து பகிர்ந்து வருகின்றேன். இயேசு அலகையின் மீது வெற்றி கொண்டார், உலகின் மீது வெற்றி கொண்டார், சாவின் மீது வெற்றி கொண்டார், எதிரிகள் மேல் வெற்றி கொண்டார், நீதியை வெற்றி பெறச் செய்தார் என்று இயேசுவின் வெற்றியின் பல பரிமாணங்கள். இன்று இயேசு நம்மை வெற்றி பவனியில் அழைத்து செல்கிறார் என்னும் ஒரு நல்ல அருமையான ஒரு செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். 2 கொரிந்தியர் 2:14, 2 கொரிந்தியர் 2:14 பவுல் சொல்றாரு, கிறிஸ்துவோடு இணைந்து வாழும் எங்களை கடவுள் கிறிஸ்துவின் வெற்றி பவனியில் பங்கு கொள்ளச் செய்து எங்கள் வழியாய் தம்மை பற்றி யாவரும் அறியச் செய்கிறார். இவ்வறிவு நறுமணம் போல் எங்கும் பரவுகிறது. ஆகவே இயேசுவை பற்றிய நற்செய்தியை அறிவிக்கிற அனைவருமே வெற்றி பவனியில் பங்கு கொள்ளுகிறோம். யாரெல்லாம் இயேசுவுக்கு சாட்சிகளாக வாழ்கிறோமோ, யாரெல்லாம் இயேசுவை நம்முடைய சொல்லாலும் செயலாலும் வாழ்வாலும் பணியாலும் அறிக்கையிடுகிறோமோ அவர்கள் எல்லோரும் வெற்றி பவனியில் பங்கு கொள்கிறோம். இது நறுமணம் போல பரவுகிறது என்று பவுலடியார் சொல்லிட்டு சொல்லுகிறாரு. இவ்வாறு செய்யும் கடவுளுக்கே நன்றி உரித்தாகுக. ஆகவே அன்புக்குரியவர்களே, இந்த செய்தி நமக்கு என்ன சொல்கிறது என்றால், வெற்றி வாழ்வு என்றால் என்ன என்கிற கேள்விக்கான விடையாக இது இருக்கிறது. இந்த பகுதிக்கு விவிலியத்திலே ஒரு துணை தலைப்பு கொடுக்கப்பட்டுகிறது, கிறிஸ்துவால் கிடைக்கும் வெற்றி நிறைந்த வாழ்வு. கிறிஸ்துவால் கிடைக்கும் வெற்றி நிறைந்த வாழ்வு. வெற்றி வாழ்வு என்றால் என்ன? நம்முடைய தேர்வில் வெற்றி பெறுவது, வியாபாரத்தில் வெற்றி பெறுவது, போட்டிகளில் வெற்றி பெறுவது, அவையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். வாழ்வில் வெற்றி பெறுவது, கிறிஸ்து அந்த வெற்றி வீரராக இருக்கிறார். அந்த வெற்றியில் நமக்கு பங்கு தருகிறார். வெற்றி பவனிலே பங்கு பெறச் செய்கிறார். எப்பொழுதெல்லாம் நம்முடைய வாழ்வால் நாம் கிறிஸ்துவை பற்றிய அறிவை பிறரோடு பகிர்ந்து கொள்கிறோமோ அப்பொழுதெல்லாம் நாம் கிறிஸ்துவின் வெற்றி பவனியில் பங்கு கொள்கிறோம். அருமையான செய்தி. எனவே வெற்றி வாழ்வு என்றால் என்ன என்கிற கேள்விக்கான விடை, கிறிஸ்துவை பற்றிய அறிவை பிறருக்கு அறிவிப்பதே வெற்றி வாழ்வு. பாருங்க, புதிய ஒரு வரையறை, புதிய ஒரு பார்வை. வெற்றி வாழ்வு என்றால் எங்கள் வழியாய் தம்மை பற்றி யாவரும் அறியச் செய்கிறார். இவ்வறிவு நறுமணம் போல் எங்கும் பரவுகிறது. எனவே கிறிஸ்துவை பற்றிய நற்செய்தியை எத்தனையோ வடிவங்களில் எத்தனையோ வழிகளில் நாம் நறுமணம் போல பரவச் செய்கின்ற பொழுது அதுவே வெற்றி வாழ்வு. ஆகவே நீங்கள் வெற்றி வாழ்வு வாழ்கிறீர்களா, நான் வெற்றி வாழ்வு வாழ்கிறேனா என்ற கேள்விக்கான விடை, நாம் கிறிஸ்துவை பற்றிய அறிவை நறுமணம் போல பரவச் செய்கிறோமா? அப்படி செய்தால் நாம் வெற்றி வாழ்வு வாழ்கிறோம், வெற்றி பவனில் பங்கு கொள்கிறோம். அந்த வெற்றியை தந்த கடவுளுக்கு நன்றி செலுத்துவோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.